Thiru Vignesh Anand, தொடர்ந்து நீங்கள் இந்த விஷயத்தில் கருத்துக்களும் சமூக வலைதளங்களும் எழுதிட்டு இருக்கீங்க. குறிப்பாக இந்த சம்பவத்துக்கு, அதாவது இந்த மக்கள்கிட்ட இருந்து வீடியோக்கள் வெளியாக ஆரம்பிச்சிருக்குது. இந்த 4 நாட்களாக வந்து ஊடகங்களுடைய பெரு ஊடகங்களுடைய மறைப்பு ஒன்று ஓடிட்டு இருந்தது, மௌனம் ஓடிட்டு இருந்தது.
மௌனம்
இப்போ உடைந்து இப்போ வந்து இப்போ வெகு மக்கள்கிட்ட வந்து வீடியோக்கள் வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. உங்களுக்கு கருத்து?
இல்லை, அண்ணன் சொன்னபோது அரசியல் மயப்படுத்த வேண்டும் தொண்டர்களை அப்படின்னார்ல. மார்ச் 2020 பேராசிரியர் அவர்கள் வந்து அப்போலோவில் இறந்துட்டார். அப்போ வந்து நம்ம இப்போ இருக்கிற chief minister, deputy CM, Kanimozhi madam எல்லாருமே வராங்க. அப்போது அவரை அங்கேருந்து அவரோட பாடியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனோம். அப்போது ஒரு ஆம்புலன்ஸ் வருது. அதில் வந்து இந்து மத குறியீடோடு வருது. அங்கே ஃபோன் வந்து யாருக்கும் ரீச் ஆகலை. என் கூட இன்னொருத்தர் இருந்தார். அவர் என்னை போட்டு நச்சரிச்சுட்டே இருந்த ஒரே விஷயம், பேராசிரியர் அந்த ஆம்புலன்ஸில் போகக்கூடாது, இல்லை அந்த ஆம்புலன்ஸில் அந்த இது இருக்கக்கூடாது. அவர் ட்ரை பண்ணுறாரு, வெளியில் போய் கால் பண்ணுறாரு. என்கிட்ட சொல்கிறாரு, மாசம் நான் கால் பண்ணுறேன், கால் எனக்கு போகலன்னு. போலீஸும் வந்து அந்த ஆம்புலன்ஸை சுற்றிருச்சு. கத்துனார். கத்தி ஆம்புலன்ஸ் டிரைவர்கிட்ட தயவு செஞ்சு ஆஃப் பண்ணுங்கன்னு கத்துனோன்னா அவன் ஆஃப் பண்ணிட்டான். இதுதான் ஒரு தொண்டனை அரசியல் மயப்படுத்துதல் அப்படின்றதற்கான ஒரு சிறந்த உதாரணம். எனக்கு தெரிஞ்சு நம்மளை விட அவர் தான் வந்து பேராசிரியருக்கு ஒரு நியாயமான சென்ட் ஆஃபை கொடுத்தார். இதுதான் தொண்டனுக்கும் தலைவருக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ இருக்கிற இளைஞரணி செயலாளரோ இப்போ இருக்கிற திமுக தலைவரோ ஒன்றும் இல்லை. இந்த இளைஞரணி செயலாளர் வந்து ஒரு சின்ன பொண்ணு அந்த லைட்டு மேலே ஏறிட்டு மைக்கு கேட்டு பேசும். அவர் பதறாரு, சுடுமா சுடுமா, கீழே இறங்குமா, போதுமா அப்படிங்கிற அதெல்லாம் பார்க்குறோம். இப்போ சீஃப் மினிஸ்டர் கூட முன்னாடி பழைய வீடியோவில் மரத்தில் ஏறி நிற்கிறவரை இறங்குப்பா, நீ இறங்குனாதான் நீ இறங்குனாதான் பேசுவேன், ஏறின தம்பிக்கு கை தட்டுங்க, அந்த தோழருக்கு கை தட்டுங்க அப்படின்னு சொல்கிறார்.
நேற்று அந்த வீடியோக்கள் துணிச்சலுக்கு வாழ்த்துக்கள், நீங்கள் முதல்ல இறங்குங்க,
இறங்குங்க அப்படின்றாரு. ஒரு சென்சிபிளான லீடர். ஈவன் வைகோ சார் கூட வந்து அந்த மாரத்தானோ ஏதோ நடக்கும்போது ஒழுங்குபடுத்தின வீடியோக்களும் இப்போ வருது. 8:45க்கு நாமக்கல்ல கூட்டம்னு சொல்லிட்டு நீ வந்து ஃப்ளைட்டே 8:45க்கு தான் ஏறுற அப்படின்னா நீ வந்து அவங்களோட தொண்டரை நீ என்ன நினச்சிட்டு இருக்க? அதாவது விஜய் இதை வந்து ஒரு வாடிக்கையாக வச்சிருக்காரு. அவர் மேலே ஐடி ரைடு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் விடுது அப்படின்னா நீ ஒன்று ஃபேஸ் பண்ணும். இப்போ மற்ற கட்சியாக இருந்தால் கோர்ட்டுக்கு போகுது இல்லை. அவர் எடுத்த அஸ்திரம் என்ன தெரியுமா? எல்லா தொண்டர்களையும் நெய்வேலிக்கு வர வச்சு செல்ஃபி எடுத்தார்.
செல்ஃபி எடுத்து
கூட்டத்தை காமிச்சு நீ வந்து பார்கெயின் பண்ற, மிரட்டுற, அது உன்னோட இதா இருக்கு. அதுக்காக நீ என்ன பண்ற, பெரம்பலூர்ல வந்து லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி விளாடுற. எந்த லீடராவது இது வரையும் பண்ணியிருக்காங்களா?
சார் சொல்லவே வந்து ரொம்ப சங்கடமாக இருக்குது சார். 41 பேர் இறந்துட்டாங்க சார். அதுக்கு முன்னாடி நாமக்கல்ல அவர் பேசும்போது வார்த்தை பிள்ளையோட பேசுறார். மாகாணம்ன்றத மகாணம்ன்றாரு, மோகனூருங்கிறத மேகனூருங்கிறாரு, எழுதி கொடுத்ததை வாசிச்சார் இல்லையா?
மேகனூர்
அதற்கெல்லாம் நீ சாரி கேட்குறல, ரித்தம் சிங் செட் ஆகலன்னு. உன்னைய பார்க்க வந்தவன் தானே வந்து செத்துருக்கான் 41 பேர். அதில் இன்னும் 2 கர்ப்பிணி பெண்கள் வேற இறந்துருக்காங்க போல. அப்படின்னா 43 பேர் தெரியல, இது 41க்கு மேலே தான் இறந்துருக்காங்க. அப்படின்றப்போ என்னை பார்க்க வந்திருக்கீங்க, உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சுன்றது எனக்கு வருத்தமாக இருக்குது, சாரி. அந்த சாரின்னு சொல்றதுல என்ன உடஞ்சு போயிருவீங்க? அதுக்கு எனக்கு விஜயை விட விஜயோட தொண்டர்கள்ன்ற பேர்ல இருக்காங்கல்ல, அவங்கள பார்க்கணும் எனக்கு வந்து பயமா இருக்கு. விஜய் கொடுத்த வீடியோல கேட்க கூச்சமா இருக்கு. உங்க ஷர்ட் எங்க வாங்குனீங்கன்னு கேட்குறாங்க. ஒரு அம்மா அழுது வீடியோ போடுது, உன் புள்ள போனா போட்டோம், விஜய் விஜய் ஒரு விஜய் தானே இருக்காங்கன்னு கேட்குற கேள்வியெல்லாம் உண்மையிலேயே நம்மெல்லாம் ரொம்ப பெருமையாக நினச்சிட்டு இருக்கோம்ல. நம்ம வந்து வடக்கில் இருக்கவங்கள விட நம்ம வந்து கொஞ்சம் அறிவார்ந்த சமூகம்னு, அதுலேருந்து நம்ம பின்வாங்கணும்னு தான் எனக்கு தோணுது. விஜய்க்கு திருப்பி நான் வரேன். 8:45க்கு தான் நீ கிளம்புற, நாமக்கல் வர. நாமக்கல்ல வந்து 35 பேர், அங்கேயும் லேட். இவர் போன எல்லா கூட்டத்துக்கும், திருச்சியா இருக்கட்டும், அரியலூரா இருக்கட்டும், பெரம்பலூரா இருக்கட்டும், திருவாரூரா இருக்கட்டும், நாகப்பட்டினமா இருக்கட்டும், நாமக்கலா இருக்கட்டும், கரூரா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் சொல்லி வச்ச மாதிரி 7 மணிக்கு தான், 7 மணி நேரம் டிலே பண்றீங்க. இங்கே 8:45க்கு ஃப்ளைட் ஏறீங்க, ரிட்டர்ன் ஃப்ளைட்டு 9 மணிக்கே போடுறீங்க நீங்கள். ஆனால் அங்கே கரூரில் எத்தனை மணிக்கு வரேன்னு சொல்லியிருக்கீங்க?
3 மணிக்கு.
3 மணிக்கு பர்மிஷன் வாங்கியிருக்கீங்க.
ஆனால் தொண்டர்கள் சொன்னது 12 மணிக்கு.
உங்கள் சோசியல் மீடியாவில் 12 மணிக்குன்னு போட்டிருக்கீங்க. அப்போ இப்போ வரையும் இருக்கு இல்லையா?
இப்போ வரைக்கும் அது இருக்குது அவங்களுடைய.
அப்போ நீ பர்பஸாக பிளான்டாக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்க. இவ்வளவும் பண்ணிட்டு சிஎம் சார் என்னைய பழி வாங்குறதுன்னு பழி வாங்கணும்னா உண்மையிலே சொல்கிறேன், சிஎம் வந்து கொஞ்சமாவது உங்கள் சேனல்லே சொல்கிறேன், ஜெயலலிதா மாதிரி கொஞ்சம் செயல் பண்ணும். இப்படி இருக்கிற சூழ்நிலையில ஜெயலலிதா இந்நேரம் என்ன பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு தெரியாதா?
இல்லை, ஜெயலலிதா மாதிரி எனக்கு புரியல. பசுபதிபாளையம் ஸ்டேஷனில் விஜய் உட்காந்துருப்பார்.
உட்காந்துருப்பார்ல. இந்த இவ்வளோ 41 பிணங்கள் விழுந்திருக்கு. ஏடிஎம்கேவும் பாஜகவும் என்ன மாதிரியான ஒரு அரசியலை எடுக்குதுன்னு பாருங்க. விஜய் எங்களோட வந்தா அவரை காப்பாத்திடுவோம், நேற்று நடந்த ஏடிஎம்கே கூட்டத்துல தவெக கொடி பறக்குது அப்படின்னா பரப்புறாங்க. பிஜேபிக்கு ஆதரவா பேசக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் அமித்ஷா பேசினா எல்லாம் முடிஞ்சிரும், விஜய்க்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் இதுதான் அப்படிங்கிறாரு. 41 பணம் வந்து என்ன கமாடிட்டியா சார் அது? அரசியல் கூட்டணியை தீர்மானிக்கிற பண்டமா அது? எனக்கு புரியல சார். இன்னொன்று, அந்த கட்சியில இரண்டாம் கட்ட துணை பொதுச் செயலாளர்னு ஒருத்தர் இருக்கார்ல, அம்பேத்கர் காந்தி எல்லாம் பத்தி நமக்கே சொல்லுவார்ல, அவர் வந்து ஜென்சி புரட்சி வெடிக்கும்,
நேபாளம் போல இலங்கை.
நேபாளம் சரி, புரட்சி வெடிக்கட்டும், அவர் சொல்ற மாதிரியே புரட்சி வெடிக்கட்டும், புரட்சியெல்லாம் தடுக்கும். அதுக்கப்புறம் நீ சொல்றல நாங்கள் அதற்கு பிறகு மக்கள் ஆட்சியை அமைப்போம்னு. ஏண்டா 41 பணம் விழுந்திருக்கு, நீ புரட்சி வெடிக்குங்கிற, ஆட்சியும் அமைப்போங்கிறனா, நீ நான் வந்து இது வந்து எல்லாரும் பார்ப்பாங்கன்றதுக்காக வாயை கட்டிட்டு பேசுற, நீ மனுஷனா? நீ வந்து திமுகவும் பாஜகவும் கொள்கை கூட்டணின்னு பேசிட்டு ஒரு பிரைவேட் ஜெட்ல பாஜக காரங்க கூட என்எஸ்சி ப்ரொடெக்ஷன்ல நீ போறனா நீ என்ன மாதிரியான உறவுல இருக்க? அதுக்கு எந்த எப்படி ஆதவர்ஜுனா கேட்கிறேன்.
யார் ஆதவ அர்ஜுனா சொல்றீங்க?
நீ வந்து நாமக்கல் போற, நாமக்கல்ல முன்னாள் அமைச்சர் இருந்தது யாரு? தங்கமணி.
தங்கமணி.
தங்கமணி இருந்தாரா? அவர் தானே
அந்த மாவட்ட திருச்செங்கோடு தங்கமணி தான்.
டாஸ்மார்க் போன இதுல அமைச்சர்.
ஆமாம்,
41 கேஸ்ல எத்தனை கேஸ் ஏடிஎம்கே பீரியட்ல போட்டது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்ல 37 கேஸோ 34 கேஸோ நம்பர் I'm not sure.
37 கேஸு
நீ பாட்டிலுக்கு 10 ரூபான்னு எங்க பாடி இருக்கணும் சொல்லுங்க சார்?
அங்கேருந்து பாட ஆரம்பிச்சோம்.
அங்கேருந்து பாட ஆரம்பிச்சிடும். நீங்க பாடினதுல தப்புன்னா சொல்லலை, நீ அங்க பாடி இருக்கணும். நீ அங்க பாடலை, இங்க வந்து பாடுற. எப்ப பாடுற? 16 நிமிஷம், 16வது நிமிஷமோ 16வது நிமிஷம் பாடுற. 15வது நிமிஷம் அவரோட காவலர் வந்து சொல்றாரு, இங்க மக்கள்லாம் விழுவுறாங்க, ஹிந்தியில சொல்றாரு, ஆம்புலன்ஸை வர சொல்லுங்க. நீயும் வர சொல்லிட்டு அதுக்கப்புறமும் பேசலாம் அப்படின்னா நீ வாயவே திறக்கூடாது, என் நெஞ்சில் குடியிருக்கும் மக்களே அப்படின்னு இல்லையா? விஜய் வந்து தன்னுடைய ரசிகர்களை ஒரு பண்டமா, ஒரு ஒரு என்ன சொல்றது சார், இப்படி யாருமே சினிமால பயன்படுத்தினது இல்லை சார். சினிமாவுக்கு பயன்படுத்துவாங்க சார். ஃபேன்ஸ் இருந்தா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ காட்டிட்டு எனக்கு இவ்வளவு வசூல் ஆகுதுன்றதுல வச்சுக்கலாம் சார். இத்தனை பணம் விழுந்திருக்கு சார். இன்னொன்னு ஊடகங்கள் ஒண்ணு பண்ணுது, சோழ மண்டலத்தில் தளபதி, சேர மண்டலத்தில் விஜய்னு. சோழ மண்டலத்தில் விஜய்னா எங்க ஊர்ல திருச்சியில கல்லணை கட்டினது விஜயா? விஜயா சார்? சோழ மண்டலத்தில் விஜய்னு பெருமையா போறீங்களே, எங்க ஊர்ல கல்லணை கட்டினது விஜயா? அவங்க கூட்டத்துக்கு எவனா நம்பி சேர் தரானா சார்?
500 ரூபா சேர் தரதில்லை.
தரதில்ல. அப்புறம் என்ன சார் இருக்கு சோழ மண்டலத்தில் விஜய்னு பத்திரிக்கை போடுறது?
கேள்விகள் தான் நமக்கு திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
இல்ல ஆதங்கங்களும் இருக்கு. நியாயமா சில ஊடகங்கள் கேட்கறாங்க இந்த மாதிரி வருதுன்னு. இன்னொரு மெயின் ஸ்ட்ரீம் சேனல்லையே இன்னொரு நெறியாளர் கேட்கிறாரு, இப்படி எல்லாம் செய்யலாமா அப்படின்னு. இன்னமும் உங்களுக்கு உரைக்கல அப்படின்னா நீங்க அறம்ன்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, சமநிலைன்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. இன்னும் சொல்லப்போனா நீங்க பத்திரிகையாளர்னே உங்களை கிளைம் பண்ணிக்காதீங்கன்றதான் நாகரிகமான முறையில் நான் சொல்றேன்.